இந்த அம்மா இதை மாதிரி விமர்சனம் பண்ணாங்களே, ஐடி விங் பண்ணுறாங்க, நான் நடவடிக்கை எடுப்பேன், முன்னாள் தலைவர்ன்ற முறையில் நடவடிக்கை எடுப்பேன்லாம் இவங்க பேசினாங்க. இந்த விவகாரத்தை அவர் கொண்டு போய் எங்கள் மேல் இடத்துல போட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல போட்டு கொடுத்துட்டாரு.
குற்றப்பின்னணி உள்ளவர்கள்லாம் பாஜகவில் சேர்க்கிறாங்க, அதை தடுக்கணும் அப்படின்ட்டு.
அது இப்போ தான் நடக்குதா? இன்ஃபேக்ட் அது எல் முருகன் தலைவராக இருக்கும்போது நடக்க ஆரம்பிச்சது. Annamalai பீரியடில் அதிகமாச்சு. அது என்னமோ தமிழ்நாட்டோட பிரதான பிரச்சனைன்னு பேசுகிற லெவலில் வந்து நிற்குது. யோசிச்சு பாருங்க, அவங்க கட்சியோட உள் விவகாரன்றதுக்கு சரியான உதாரணம், பாதிக்கப்பட்டதாக கருதப்படுகிற தமிழிசை எதுவுமே பேசலை, இருபத்தி நாலு மணி நேரம் பொறுத்து ட்வீட் பண்ணியிருக்காங்க, மிரட்டெல்லாம் இல்லைன்ட்டாங்க. விஷயம் அதோட முடிஞ்சு போச்சு. திரும்ப திரும்ப அதே போய் நோண்டுனா என்ன அர்த்தம்? இவ்வளோ பேசக்கூடியவர்கள் நீங்கள் உட்பட நான் கேட்கறது, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாமல் அவங்களுக்கு அவங்களுக்காக நீங்களாம் ஏன் வரிஞ்சு கட்டிட்டு வரீங்க? சம்பந்தப்பட்டவர் தான் பாதிக்கப்பட்டதாக சொல்லாத வரையில் நீங்கள் பேசுகிற எந்த பேச்சுக்கும் எந்த அர்த்தமும் கிடையாது. அதான் இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம்? இதுதான் உங்களுக்கு அரசியலா இப்போ தமிழ்நாட்டில்? நான் கேட்குறேன், அடிப்படையில் இது இன்னொரு கட்சியோட உள் விவகாரன்ற குறைஞ்சபட்ச அறிவு கூட ஏன் வந்து இல்லை? அவருக்கு ஏதோ அவங்க கட்சி தலைவர் ஏதோ ஒரு விரலை வசிக்கிட்டாராம், உடனே அப்படி நீங்கள்லாம் வந்து உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது. அபத்தமா இல்லையா? அருவருப்பா இல்லையா? அது அடிப்படை மனித நேயங்களுக்கும் அடிப்படை மனித பண்புகளுக்குமே எதிரான ஒரு கட்சி அது. திரும்ப திரும்ப மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கிறதுக்காக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா அவர்களை நாம் உள்வாங்க முடியாது. மக்கள் தீர்ப்பு கொடுத்தாங்க, ஆள போறாங்க, அது வேற. அந்த தீர்ப்பை ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த கட்சியை அரசியல் ரீதியாக நம்மளால ஒருபோதும் அங்கீகரிக்க முடியாது. அந்த கட்சியோட உள் விவகாரம் மேடையில் வெடிச்சிருச்சு, அவ்வளவுதான். அமைதியா இருங்களேன், எதுக்கு இவ்வளோ உணர்ச்சி வசப்படுறீங்க எல்லாரும்? சித்தாந்தம் ஆபத்தானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சித்தாந்தத்திற்கு தங்களை அர்ப்பணித்து விட்டு வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு ஃபுட் சோல்ஜரும் ஆபத்தானவர்கள். அவங்களோட கஷ்டங்களை பற்றி, அவங்க படக்கூடிய அவமானங்களை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்கன்னா உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நன்றாக இருக்கு.
இப்போ சமீபத்தில் தமிழிசையை அமித்ஷா அவர்கள் கண்டித்ததாக ஒரு வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுனுச்சு. இந்த வீடியோவுக்கு வந்து பெரிய அளவில் பல்வேறு வியூகங்கள்லாம் வகுப்பு வகுக்கப்பட்டுச்சு. தமிழிசையை வந்து கடுமையாக அமித்ஷா திட்டியிருக்கிறாரு, Annamalai யை வந்து எதிர்த்து பேசினதால தான் இது மாதிரியான ஒரு கண்டிப்பு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. அந்த வியூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் நேற்று முன்தினம் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. தேர்தலுக்கு பிந்தைய ச சவால்கள் குறித்து நாங்கள் பல்வேறு விஷயங்களை வந்து அமித்ஷா அவர்கள் என்கிட்ட சொல்லியிருந்தார், சில அறிவுரைகளை கூறினார், மற்றபடி வேற எந்த வியூகங்களுக்கும் இதில் இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து Annamalai அவர்களிடமும் இந்த கே இது தொடர்பான கேள்விகளும் எழுப்பப்பட்டுச்சு. தமிழிசை அக்கா மூத்த மூத்த அரசியல்வாதி, அவங்க வந்து பாஜகவுடைய வளர்ச்சி வளர்ச்சிக்கு பெரிய பங்கு வகிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவரும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறாரு.
இதை நீங்கள் முதல்ல எப்படி பார்க்குறீங்க? தமிழிசை அவர்களுடைய கிளாரிஃபிகேஷன் எப்படி பார்க்குறீங்க?
அவ்வளோதான், எல்லாம் அதுலேயே முடிஞ்சு போச்சு. மற்றவங்க பேசுறதுக்கு இதில் என்ன இருக்குது? அவங்க கட்சியோட உள் விவகாரம். தமிழிசையை அமித்ஷா கண்டித்தார் என்பது நல்லாவே தெரியுது. அது குறித்து பொங்கி எழ வேண்டியது தமிழிசை தான். அவங்கள அந்த அம்மாவே வந்து அடுத்த நாள் விளக்கம் கொடுத்துட்டாங்க. அப்படிலாம் ஒன்று மிரட்டல, அவர் புத்தி சொன்னாருன்ட்டாங்க. புத்தி சொல்கிறது பிஜேபியில் இப்படி தான் சொல்லுவாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அமித்ஷா வந்து இன்றைக்கி இல்லை, நாலு வருஷத்துக்கு மேலே பார்லிமெண்ட்டில் பேசும்போது சொன்னார், சிஏஏ டிபேட்டில் அமித்ஷா எல்லாரையும் மிரட்டுறாரு தனிப்பட்ட முறையில் போய் பார்க்கும்போது கூட அப்படின்னும் போது எம்பிஸ் சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே சொன்னார் ஹிந்தியில், அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னாரு. அதாவது பிறப்பிலே கோளாறு, அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னு அம் அமித்ஷா சொன்னது ஃபேமஸ் வேர்டு, லோக்சபா ரெக்கார்டில் இப்பயும் இருக்குது, யார் வேணால் போய் பார்க்கலாம்.
என்ன பிறப்பிலே உள்ளது அப்படின்னு
இந்த ஒரு கட்சியோட உள் விவகாரம் அது. இங்கே ஏன் தமிழ்நாட்டில் எல்லாம் பொங்கி எழுதுறாங்க அப்படியே? குறைஞ்சபட்சம் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணல அந்த அம்மா தமிழிசை.
அதுக்குள்ளே இவங்க காங்கிரஸ்க்கு போக போகிறாங்கன்ற மாதிரிலாம் எழுதுறாங்க.
உங்களுக்கு இதெல்லாம் அபத்தத்தின் உச்சகட்டம். அப்படியே அவங்க காங்கிரஸுக்கு போனாங்கன்னா காங்கிரஸுக்கு கோடிக்கணக்கில் ஓட்டு வந்து காங்கிரஸ் நாளைக்கு ஆட்சி அமைச்சிடும். சைபரும் சைபரும் சேர்ந்தா என்ன ஆக போகுது? அவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம்? இதுதான் உங்களுக்கு அரசியலா இப்போ தமிழ்நாட்டில்? நான் கேட்குறேன். அடிப்படையில் இது இன்னொரு கட்சியோட உள் விவகாரம்ன்ற குறைஞ்சபட்ச அறிவு கூட ஏன் வந்து இல்லை இன்னைக்கு?
இல்லை, அது பொதுவெளியில் வரும் பொழுது
குருட்டுத்தனமான பிஜேபி எதிர்ப்பு, குருட்டுத்தனமான மோடி எதிர்ப்பு இன்னைக்கு எங்கே வந்து நிற்குதுன்னா, அவங்க கட்சியோட உள் விவகாரத்தை அது என்னமோ தமிழ்நாட்டோட பிரதான பிரச்சனை பிரச்சனைன்னு பேசுகிற லெவலில் வந்து நிற்குது. யோசிச்சு பாருங்க, அவங்க கட்சியோட உள் விவகாரன்றதுக்கு சரியான உதாரணம் பாதிக்கப்பட்டதாக கருதப்படுகிற தமிழிசை எதுவுமே பேசலை, இருபத்தி நாலு மணி நேரம் பொறுத்து ட்வீட் பண்ணியிருக்காங்க, மிரட்டெல்லாம் இல்லைன்ட்டாங்க. விஷயம் அதோட முடிஞ்சு போச்சு. திரும்ப திரும்ப அதே போய் நோண்டுனா என்ன அர்த்தம்? சரி, பிரச்சனை என்ன உங்களுக்கு? இப்போ தேர்தல் முடிவுக்கு பிறகு annamalai டீமுக்கும் தமிழிசை டீமுக்கும் முட்டிக்கிச்சு. அவங்க வார் ரூம் வச்சு ஐடிவிங்க வச்சு annamalai கடந்த ரெண்டு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருக்காரு, அது தமிழிசைக்கு எதிராகவும் அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. தனி மனித தாக்குதல்கள், கேரக்டர் அசாசினேஷனு, கட்சியில் தனக்கு எதிராக இருக்கவங்களெல்லாம் annamalai எப்படி ஒழித்து கட்டினாரோ அந்த மாதிரி தனக்கு எதிராக குரல் எழுப்ப தொடங்கிய தமிழிசையும் அவர் ஓரங்கட்ட பார்த்தார். தமிழிசை கொஞ்சம் அப்படியே அதிகமாக பேசிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை தமிழிசை புரிந்து கொள்ள மறுத்து விட்டார், மறந்து விட்டார், அவர் கவனத்தில் கொள்ளவில்லை. அவருக்கு இருபது வருஷம் அனுபவம் இருக்குது. annamalai க்கு நாலு வருஷம்னா தமிழிசை இருபது வருஷத்துக்கு மேலே அனுபவம் இருக்குது. ஆனால் அடிப்படையில் தமிழிசை ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள தவறிவிட்டார், வெள்ளந்தியாக இருந்து விட்டார் என்று நான் நான் கருதுகிறேன். இன்றைய அமித்ஷா மோடி அவர்களுடைய இரட்டையர்களின் பரிபூர்ண ஆதரவோடு தான் annamalai இவ்வளவு காரியங்களையும் கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் செய்திருக்கிறார். எந்த அரசியல்வாதியும் செய்யாத ஒரு அரசியலை, அது என்ன அரசியல்? யாரை வேணால் எடுத்தெறிஞ்சு பேசுறது, மீடியா கூட தினம் சண்டை போடுறது, சொந்த கட்சிக்காரனையும் வீடியோ ஆடியோ எடுத்து போடுறது, இது எல்லாத்தையும் அவர் பண்ணார். இது மொத்தமாக அந்த கட்சியோட ஆசீர்வாதத்தோட, தலைமையோட ஆசீர்வாதத்தோட அது நடந்தது. இவ்வளவு நடந்த பிறகும் கட்சி படுதோல்வியை சந்தித்த பிறகும் அவரை மாற்றாமல் வச்சுருக்காங்க. தன்னுடைய காரில் பிரதம மந்திரி திண்டுக்கல் வந்த போது, காந்தி கிராம் பல்கலைக்கழகத்தில் வந்த பொழுது தெருவில் சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருந்த annamalai அவர்களை தன்னுடைய காரில் பிரதம மந்திரி ஏற்றிக்கொண்டார் மோடி. எஸ்பிஜி பிரதமரோட பாதுகாப்பு படை அதை அனுமதிக்காது. பிரதமரே விரும்பினாலும் யாரோ ஒருத்தர், அவங்க யாரா வேணா இருக்கலாம், பிரதமரோட காரில் ஏறவே முடியாது. பாதுகாப்பு ப்ளூ புக் ரூல்ஸ்னுவாங்க அது பேர்.
எஸ்பிஜி ஆக்ட் இருக்குல்ல, அதுலேயும் இருக்குது. அது அவ்வளோ சீக்கிரமாலாம் நீங்கள் ஏற்ற முடியாது. பிரதமர் தன் காரில் அவரை ஏற்றிக்கிட்டு பல நிமிடங்கள் கார்லேயே பயணித்தார் அவரோடு. அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது. இந்த அம்மா இதை மாதிரி விமர்சனம் பண்ணாங்களே, ஐடி விங் பண்ணுறாங்க, நான் நடவடிக்கை எடுப்பேன், முன்னாள் தலைவர்ன்ற முறையில் நடவடிக்கை எடுப்பேன்லாம் அவங்க பேசினாங்க. இந்த விவகாரத்தை அவர் கொண்டு போய் எங்கள் மேல் இடத்துல போட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல போட்டு கொடுத்துட்டாரு.
குற்றப்பின்னணி உள்ளவர்கள்லாம் பாஜகவில் சேர்க்கிறாங்க, தடுக்கணும் அப்படின்றாங்க.
அது இப்போ தான் நடக்குதா? இன்ஃபேக்ட் அது எல் முருகன் தலைவராக இருக்கும்போது நடக்க ஆரம்பிச்சது. அண்ணாமலை பீரியடில் அதிகமாச்சு. தமிழிசை பீரியடில் அது நடக்கலை, நான் ஒத்துக்கிறேன், பெரிய அளவில் நடக்கலை, ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்திருக்கலாம். அந்த அம்மா பீரியடில் இந்த மாதிரி வந்து ஹார்ட் கோர் கிரிமினல்ஸ் வாங்க, ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ், போலீஸ் தேடக்கூடிய குற்றவாளிகள் கட்சியில் வந்து சேர்ந்தாங்க. போலீஸ் வந்து தேடப்படும் குற்றவாளிகளாக அறிவிச்சவங்கள தேடிக்கிட்டு இருக்காங்கன்றவங்களாம் அண்ணாமலை பீரியடில் உள்ளே வந்து சேர்ந்தாங்க. ஆனால் இந்த போக்கு ஆரம்பிச்சது முருகன் பீரியடில். இதெல்லாம் யாரோட ஆசீர்வாதத்தோட நடந்தது, யாரோட பார்வையில் நடந்தது, யாரோட நாலேஜ் இல்லாமல் நடந்தது நீங்கள் நினைக்கிறீங்க? அமித்ஷாவோட நாலேஜோட தான் இவ்வளவு நடந்தது. இந்தியா பூரா மற்ற க மற்ற மாநிலங்களில் பிஜேபி எப்படி வளர்ந்தது? இந்த மாதிரி ஹார்ட் கோர் கிரிமினல்ஸ், குற்றப்பட்டியலில் உள்ளவர்கள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சேர்ந்து தான் கட்சி வளருது. கிட்டத்தட்ட எல்லா கட்சியும் அப்படி தான் வளரும், கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர. ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளையும் கிரிமினல்ஸ் பெரிய அளவில் தான் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. டிகிரி தான் வேரி ஆகும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இந்த குற்றச்சாட்டிலிருந்து, இந்த விமர்சனத்திலிருந்து நீங்கள் விலக்கி வைக்க வேண்டும் என்றால் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர வேறு யாருக்குமே அந்த தகுதி கிடையாது. முன்னையோ பின்னையோ குற்றப்பின்னணியோட தான் இருக்கான். எடுத்து பாருங்கள், இப்போ இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி செலக்ட் ஆயிருக்காங்கல்ல, எவ்வளோ பேர் கிரிமினல் பேக்ரவுண்டுன்னு பாருங்கள். எல்லா கட்சியும் கிரிமினல் பேக்ரவுண்டில் இருக்க எவ்வளோ பேருக்கு சீட்டு கொடுத்தான்னு பாருங்கள். ஆகவே இது கிடையாது பிரச்சனை. இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சொந்த கட்சி விவகாரத்தில் பொது வெளி சொந்த கட்சியோட உள் விவகாரத்தை பொது வெளியில் ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் கொண்டு வந்து வச்சார்? அது தப்பு இல்லையா?
பாஜகவுடைய சீனியர் தலைவர்கள் தான் இவரை தூண்டி விட்டுருக்காங்க அப்படின்ற பார்வை வைக்கப்படுது.
தூண்டி விடுற அளவுக்கு உங்களுக்கு விவரம் அறியாமல் போயிடுச்சா? யாருங்க தூண்டி விடுவா? நேற்று கட்சிக்கு வந்தவனை தூண்டி விடலாங்க. ஏங்க இந்த அம்மா அண்ணாமலைக்கு சீனியருங்க, இருபத்தி ரெண்டு வருஷமா கட்சியில், எனக்கு தெரிஞ்சு இருபத்தி இருபத்தி ரெண்டு வருஷமா இவங்க இருக்காங்க.
ஆனால் சீனியர்களை ஒதுக்குற வேலையை அண்ணாமலை பார்க்குறாரு, அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் இது நடக்குது அப்படின்றாங்க.
அது கட்சியோட உள் விவகாரங்க. அவர் ஒதுக்குறாரு, மிதிக்கிறாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க தமிழிசை பேசின எல்லா விவகாரமுமே பிஜேபியோட உள் விவகாரமா இல்லையா? அது பதில் சொல்லுங்க நீங்க.
நிச்சயமா உள்ள விவகாரம்.
சரி, அந்த உள் விவகாரத்தை கட்சியில் நாலு படி கீழே இருக்கவங்க எவனா பேசிட்டு போனால் கேட்க மாட்டாங்க. இந்த அம்மா வந்து ஒரு முன்னாள் தலைவருங்க, மறுபடியும் தலைவராக வாய்ப்பு உள்ளவராக கருதப்படுகிறவர், ரெண்டு மாநிலங்கள் ஆளுநராக இருந்தவர். அந்த அம்மாவுக்கு ஒரு ஸ்டேச்சர் இருக்குது, எல்லாருக்கும் அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த அம்மாவை பற்றி, தமிழிசையை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாடறிந்த மாநிலத்தில் இருக்க முக்கியமான முன்னணி அரசியல் தலைவர்களில் ஒருவர். அவங்க எப்படி அவங்க கட்சியோட உள் விவகாரத்தை பொது வெளியில பேசலாம்? அப்போ கட்சி தலைமை அதை ரசிக்குமா ரசிக்காதா? சரி, அண்ணாமலை வந்து கிளவராக காய் நகர்த்தினாருங்க. உள்ளுக்குள்ள ஒரு பக்கம் தமிழிசைக்கு எதிராக நான் ஆளுங்களை வச்சு சோஷியல் மீடியாவில் அட்டாக் பண்ணதோடு இல்லாமல் தமிழிசை அதுக்கு ரியாக்ட் பண்ணும்போது அவங்கள ப்ரொவோக் பண்ணார் அவர். இவங்க ஈல்ட் ஆயிட்டாங்க, வலையை விரிச்சாரு, இந்த அம்மா விழுந்தாங்க. அதில் இவங்க என்ன பண்ணாங்க, எதிர்வினை ஆற்றும் போது கட்சி விவகாரத்தை வெளியில் பேசுகிறாங்க, நாங்கள் போய் போட்டு கொடுத்தாரு. அமித்ஷா, மோடி, நட்டா யாருமே இதை விரும்ப மாட்டாங்க. கட்சியோட உள் விவகாரத்தை கொண்டு போய் தலைவர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒருவர் பொதுவெளியில் வச்சா விரும்ப மாட்டாங்க. அதை தான் அமித்ஷா செஞ்சார். அவர் செஞ்ச முறை தப்பு. அஃப்கோர்ஸ் பொதுவெளியில் அவர் பேசிருக்கக்கூடாது, தனியாக கூப்பிட்டு விமர்சனம் பண்ணியிருக்கலாம். அவர் கையை காமிக்கிறாரு, மிரட்டும் தொனியில பேசுறாருன்றதெல்லாம் உண்மைதான், மறுக்கல.
இல்லை, அந்த பொது வெளியில் வைக்கப்படும் பொழுது தான் இந்த விமர்சனத்துக்கு உள்ளாகிறாங்க.
அதுதாங்க நான் சொல்ல வரேன். முதல்ல இவ்வளோ பேசக்கூடியவர்கள் நீங்கள் உட்பட நான் கேட்கறது, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாமல் அவங்களுக்கு அவங்களுக்காக நீங்களாம் ஏன் வரிஞ்சு கட்டிட்டு வரீங்க? சம்பந்தப்பட்டவர் தான் பாதிக்கப்பட்டதாக சொல்லாத வரையில் நீங்கள் பேசுகிற எந்த பேச்சுக்கும் எந்த அர்த்தமும் கிடையாது. இங்கே என்ன பிரச்சனை தமிழ்நாட்டில்? அதிதீவிர மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, அது நியாயமானது, நான் மறுக்கல. அதில் இருக்க நியாயங்களை நான் புரிஞ்சுக்கிறேன். அது வந்து பல விஷயங்களில் வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்காமல் உங்கள் கண்ணை மறைக்குது, அதுதான் உண்மை. இன்னைக்கு தமிழிசை விவகாரத்தில் அது கட்சியோட உள் விவகாரம். இப்போ அடுத்த நாள் இந்த அம்மா ட்வீட் போட்டாங்க, annamalai போய் பார்த்தாரு, சமாதானம் ஆகிட்டாங்க. இது மாதிரி யாருக்காக நீங்கள் பேசுகிறீங்க, எதை பேசுகிறீங்க, அதை சொல்லுங்கள். நீங்கள் யாருக்காக பேசுகிறீங்களோ அவங்களே ஒன்றுமே இல்லைங்கன்னும் போது அப்போ எதை பேசுகிறீங்க நீங்கள்? இப்படி தான் நடந்துக்கிறார் அண்ணா அமித்ஷா எல்லாருக்கிட்டையும். அந்த கட்சியில் என்னமோ இருக்காங்க அந்த தமிழிசை. தமிழிசை பக்கம் நீங்கள் பேசுறதுக்கு எந்த நியாயமும் உங்ககிட்ட கிடையாது. மாட்டிறைச்சி உண்பவர்களை, மாடு இறைச்சிக்காக மாடுகளை வெட்டுபவர்களை தலைகீழாக தொங்க விடுவோம் அப்படின்னு எலெக்ஷன் கம்பெனியில் பேசினார். அவர் அவர் உதிர்த்த அமித்ஷா உதிர்த்த முத்துக்கள்ல இதெல்லாம் ஒன்று ரெண்டு உதாரணம். பிரச்சாரம் பூரா இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி பேசிய பேச்சுக்கள் என்ன? நாங்கள் எண்பது நீங்கள் இருபதுன்னு அமித்ஷாவே பேசினார். யோகி மட்டும் இல்லை, அமித்ஷா பேசினார். அந்த கட்சியில் தானே தமிழிசை இருந்தாங்க. நீங்கள் பிஜேபியை இன்னும் இவ்வளோ கடுமையாக எதிர்க்கிறீங்களா? அந்த கட்சியோட இந்த அட்டுழியங்களுக்கு, பஞ்சமா பாதகங்களுக்கு மௌன சாட்சியாக இருந்தவர், இருந்து கொண்டிருப்பவர் தமிழிசை சவுந்தரராஜன். அவரை நீங்கள் நியாயப்படுத்துவதற்கு, அவர் சார்பாக பேசுவதற்கு எதுவுமே இல்லை உங்ககிட்ட. இன்னைக்கு இந்தியாவோட இறையாண்மைக்கும் ஒற்றுமைக்கும் மிகப்பெரிய சவாலை உருவாக்கி இருக்கிற அந்த கட்சி, மதச்சார்பின்மை என்ற அடிப்படை மனிதநேய கோட்பாட்டிற்கே மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சி மூன்றாவது முறை வெற்றி பெற்ற பிறகு இன்னும் அடுத்து என்னென்ன செய்ய போறாங்களோ என்று சிறுபான்மையினர் மக்களிலும் மனசாட்சி உள்ள பெரும்பான்மையினர் மத்தியிலும் மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த கட்சி, தான் பேசிய பேச்சுக்களுக்காக எந்த வருத்தமும் தெரிவிக்காத மோடி, இந்த அமைப்பின் தாய் ஸ்தாபனமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் எதற்கோ மோடியை கண்டிக்கிறதே ஒழிய முஸ்லிம்களுக்கு எதிராக மோடி பேசியதற்காக ஒரு வார்த்தை கூட அவர்கள் பேசவில்லை. இந்த பின்புலத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்களில் ஒருவர் தமிழிசை, இவ்வளவுத்தையும் அவர் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஏதோ அவங்க கட்சி தலைவர் ஏதோ ஒரு விரலை வசித்துட்டாராம், உடனே அப்படி நீங்கள்லாம் வந்து உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது. அபத்தமா இல்லையா? அருவருப்பா இல்லையா? அதெல்லாம் இஷ்யூ எதுங்க? நீங்கள் அடிப்படை இந்தியாவின் அடிப்படை கோட்பாடாக இருக்கக்கூடிய மதசார்பின்மைக்கு ஒரு பேராபத்து வந்திருக்குது. அந்த அரசியலோட ஒரு ஃபுட் சோல்ஜர் தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க கட்சியோட உள்விவகாரம் அது. நம்ம ஏன் அதை பற்றி கவலை பண்ணோம், ஏன் பேசணும்? தொண்டை தண்ணி வேஸ்ட்டு. அதுதான் இஷ்யூ அவங்களுக்கு. உடனே அவங்களுக்கு சார்பாக பேசுறது எப்படிங்க அவங்கள ஆதரிக்க முடியும்? நான் தனிப்பட்ட முறையில் எதுவும் சொல்லலை, பர்சனலி அவங்களுக்கு நமக்கு என்ன இருக்குது, ஒன்றும் கிடையாது. தமிழிசை என்கின்ற அரசியல்வாதியை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். தமிழிசையை ஆதரிப்பதற்கு ஒரு காரணம் இருக்குது அவங்கக்கிட்ட.
கொள்கையை சார்ந்து அவங்க பாஜகவுடைய கொள்கையை ஏற்றதுனால தான் இந்த நிக்கிறாங்க.
அதோட முடிஞ்சு போச்சுன்ற நான். அடிப்படை மனித நேயங்களுக்கும் அடிப்படை மனித பண்புகளுக்குமே எதிரான ஒரு கட்சி அது. திரும்ப திரும்ப மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கிறதுக்காக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா அவர்களை நாம் உள்வாங்க முடியாது. மக்கள் தீர்ப்பு கொடுத்தாங்க, ஆள போகிறாங்க, அது வேற. அந்த தீர்ப்பை ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த கட்சி அரசியல் ரீதியாக நம்மளால் ஒருபோதும் அங்கீகரிக்க முடியாது. அந்த கட்சியோட உள் விவகாரம் மேடையில் வெடிச்சிச்சு, அவ்வளோதான். அமைதியாக இருங்களேன். எதுக்கு இவ்வளோ உணர்ச்சி வசப்படுறீங்க எல்லாரும்? பெண்கள் வந்து அரசியலுக்கு வர்றதே கடினமாக, அதனால் இந்த இந்த ஆர்குமெண்ட்லாம் இங்கே வைக்காதுங்க. ஒரு விதத்தில்
இதே நிர்மலா சித் இல்லை இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக நீங்கள் செய்வீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி.
இல்லை, இப்போ இந்த பிரச்சனையை நீங்கள் கீழே சாதி ரீதியாக கொண்டு போகிறீங்க. இப்போ திரும்ப நிர்ம நிர்மலா வந்து பிராமின்னு, இவங்க நான் பிராமின்னு, அந்த பாலிடிக்ஸை கொண்டு வரீங்க. இந்த பார்வையே தவறான பார்வை. எதன் பொருட்டும் தமிழிசையை நியாயப்படுத்த முடியாது. இவ்வளவு நடந்த பிறகும் பிஜேபி மீது ஓரளவாவது நம்பிக்கை வைத்திருந்த ஒரு பர்சன்ட் அறிவு இருக்கவனு கூட மோடியோட பேச்சும் அமித்ஷாவோட பேச்சும், குறிப்பாக மோடியோட ஸ்பீச், இந்த முப்பது நாள் அவர் எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினார்ன்றதை பார்த்த பிறகு அந்த கட்சி மேலே உங்களுக்கு இன்னமும் மரியாதை இருக்குது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் ஒரு பெண்ணுன்ற காரணத்துக்காக அவர் ஆதரிப்புன்றதும், அவர் நான் பிராமின் இன்னொரு பிராமின் இப்படி பண்ணிடுவாங்களான்றலாம் அபத்தமான ஆர்குமெண்ட், அபத்தத்திலையும் அபத்தமான ஆர்குமெண்ட்டு. மூளை முழு வளர்ச்சி அடையாதவன் தான் இப்படிலாம் பேசுவான். என்ன நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு இந்தியாவில்? எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து இன்னைக்கு நாட்டை சூழ்ந்துருக்குது. மூணாவது தூக்கி கொடுத்துருக்கீங்க, இரநூத்தி நாற்பது சீட்டை கொடுத்து தூக்கி கொடுத்துருக்கீங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அந்த சித்தாந்தம் ஆபத்தானது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சித்தாந்தற்கு அந்த சித்தாந்தத்திற்கு தங்களை அர்ப்பணித்து விட்டு வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு ஃபுட் சோல்ஜரும் ஆபத்தானவர்கள். அவங்களோட கஷ்டங்களை பற்றி, அவங்க படக்கூடிய அவமானங்களை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்கன்னா உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம்.
இப்போ சுப்பிரமணியன் சாமி சமீபத்தில் ஒரு டிவியில் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அப்போ சொல்லும் பொழுது பாஜகவினுடைய குறிப்பாக மோடியினுடைய ஆட்சி அப்படின்றது மார்ச் மார்ச் கடைசிக்குள்ளே வந்து ஒரு முடிவுக்கு வரும், இந்த ஆட்சி நிலைக்காது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஏன்னா இது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், இவங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியல, நிர்வாகத்திறன் ச சரியில்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை விமர்சனமாக வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது கடந்த தேர்தலுக்கு முன்னாடியே வந்து அவர் தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் இருந்தார். இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற போவதில்லை அப்படின்ற மாதிரிலாம் அவருடைய ஸ்டேட்மெண்ட்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து ரீசன்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது மோடிக்கு எதிராக சுப்பிரமணிய சாமி தொடர்ந்து பேசுவதற்கான காரணம் பின்னணி என்ன இருக்கு?
மோ சுப்பிரமணிய சாமி ஒரு ஸ்பென்ட் ஃபோர்ஸ், காற்று பிடுங்கின பலூன் அது. அவருக்கு எந்த செல்வாக்கும் கிடையாது உள்ளுக்குள்ளே. தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவர் மோடிக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறார். சித்தாந்த ரீதியாக அவர் மோடியை எதிர்க்கல, இதை புரிஞ்சுக்கோங்க. மோடி சுப்பிரமணிய சாமி சுப்பிரமணிய சாமி மோ
நம்ம இதில் சொல்லும் பொழுது குறிப்பாக சொல்கிறாரு, இந்துத்துவ கொள்கையை வந்து இனிமேல் பிரதமர் மோடி பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி பேச.
அதாங்க சுப்பிரமணிய சாமி மோடியை எதிர்ப்பது தனக்கு ஆதாயம் இல்லை, தனக்கு உரிய மரியாதை கிடைக்கலன்றதுக்காக தான். இன்னும் சொல்லப்போனால் ஹார்ட்கோர் ஹிந்துத்துவாவை மோடி பின்பற்றலைன்னு அவர் எதிர்க்கிறேன்னு அவரே சொல்கிறார். ராம் சேத்து ராமர் பாலத்தை ஏன் கட்டலன்னு கேட்குறாரு. எதெல்லாம் மோடி கொஞ்சம் வழுவி வந்திருக்கார் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாலேருந்து, அதற்காக அவர் எதிர்க்கிறார். அதனால் சாமியோட பேச்சை நீங்கள் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டு விஷயம், அவர் சுயநலத்திற்காக எதிர்க்கிறார். ரெண்டாவது, தீவிர ஹிந்துத்துவாவிலிருந்து மோடி விலகுகிறார் என்று எதிர்க்கிறார். தீவிர இந்துத்துவாவிலிருந்து மோடி விலகுறாருன்னு நீ ஆதரிக்க தானே வேணும், எதிர்க்க எதிர்க்கிற? நீ இந்த ஆதரிக்கிறது எதிர்க்கிறது ரெண்டுமே வேணாம்.
சாமியோட எதிர்ப்பு என்பது பொருளற்றது. ஏன்னா அவர் ஒரு தனி மனிதர், கட்சியில் முழுவதும் ஓரங்கட்டப்பட்டவர்.
ஓகே சார், இப்போ திமுகவினுடைய முப்பெரும் விழா இன்று வந்து கோவையில் நடக்குது. இந்த முப்பெரும் விழா அப்படின்றது ஒன்று கலைஞர் நூற்றாண்டு விழா, அதை தொடர்ந்து நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலையும் வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா, இது மூன்றையும் சேர்த்து நடத்துகிறாங்க. மிக பிரம்மாண்டமான முறையில் அந்த தே இந்த விழா அப்படின்றது நடக்குது. நாற்பது தொகுதி எம் எம்பிக்களும் இதில் கலந்துக்கிறாங்க. இந்த விழாவை முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க? இந்த விழா அப்படின்றது திமுகவுக்கு இப்போ ரொம்ப அவசியமானதுன்னு நினைக்கிறாங்களா?
அவசியமானதுன்னு தான் அவங்க நினைக்கிறாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அது அவங்க அவசியமா அவசியம் இல்லையம்மா இல்லையா என்பது அந்த கட்சி செய்ய வேண்டிய முடிவு. ஒரு பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலில் மூ நாற்பது சீட்டு ஜெயித்தாங்க. அதுக்கு பிறகு இருபது வருஷம் பொறுத்து இப்போ தான் ஐம்ப நாற்பது சீட்டு ஜெயிக்கிறாங்க. கண்டு கண்டிப்பாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ஒரு நிகழ்வு தான் இது. இதை வழக்கமாக முப்பெரும் விழான்னு அவங்க நடத்துறது எனக்கு தெரிஞ்சு அவங்க கட்சி மட்டும்தான் அதில் இருக்கும். இந்த முறை தோழமை கட்சிகளையும் அழைச்சிருக்காங்க. நாற்பது எம்பிசியும் கூப்பிட்டு அங்கே பாராட்டு விழா நடக்குது. ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா இந்தியாவில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்த மாநிலங்கள் மூணு. தமிழ்நாடு வந்து மோடிக்கு எதிராக கொடுத்தது, மத்திய பிரதேசம் டெல்லியும் மோடிக்கு ஆதரவாக கொடுத்தது. ஸோ இந்த தேர்தலோட முக்கியமான பல அம்சங்களில் ஒன்றுன்னு நம்ம பார்க்குறோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்த states one way or other பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேட்ஸ் தான். Tamil Nadu anti B J P, Delhi and Madhya Pradesh pro B J P கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் குஜராத்தில் கூட ஒரு சீட்டு தோத்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கு நாடு முழுவதும் மோடி அலை மட்டுப்படுத்தப்பட்டாலும் முந்நூற்றி மூணு சீட்டு வாங்கினவங்க இரநூத்தி நாற்பது சீட்டு வாங்கி தேசிய ஜனநாயக என்டிஏ வந்து இரநூத்தி தொண்ணூற்றேழு சீட்டு வாங்கி மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றுவது என்பது கண்டிப்பாக ஒரு சாதனை தான். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது சாதனை தான். முப்பத்தாறு சதவீத வாக்குகளை பிஜேபி வாங்கியிருக்கிறது. கடந்த முறை முப்பத்தி எட்டு சதவீதம், இந்த முறை முப்பத்தாறு சதவீதம். காங்கிரஸ் பத்தொம்போது சதவீதம் வாங்கினவங்க இந்த முறை இருபத்தி மூன்று சதவீதமாக அவங்களுக்கு உயர்ந்திருக்கு. ஸோ இந்த ரிசல்ட்டுன்றது வந்து கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏக இந்தியாவிலும் பிஜேபிக்கு வந்து பல இடங்களில் சரிவும் சில இடங்களில் ஏற்றமும் இருந்தாலும் தமிழகத்தில் முற்றிலுமாக பிஜேபியை துடைத்தெறிந்திருக்கிறார்கள். ஜெயலலிதா ப காலத்தில் கூட பதினாலில் முப்பத்தேழு சீட்டு தான் ஜெயித்தாங்க, ரெண்டு வந்து அவங்க ஜெயித்தாங்க, பொன்னாரும் தருமபுரியில் அன்புமணியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு சீட் ஏடிஎம்கே ஜெயிச்சு, இந்த முறை அது கூட இல்லாமல் கம்ப்ளீட் ஸ்வீப் ஃபார்ட்டின்றது பெரிய சாதனை தான். நிச்சயமாக அதில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய பங்கு பாராட்டத்தக்க பங்கு, முக்கியமான பங்கு. எப்படின்னா நிறைய ஹார்ட் டிமாண்ட் பார்கெனிங் பண்ணியிருக்காங்க கட்சிகள் எல்லாருமே. பட் பத்தொம்போது ஃபார்முலாவை அப்படியே வச்சு எல்லாரையும் அரவணைச்சு போனது பெரிய விஷயம். நினைவில் கொள்ளுங்கள், கலைஞர் அவ்வளோ பெரிய தலைவர், எவ்வளவோ போர்க்களங்களை கண்டவர், ஐம்பது ஆண்டுகள் தமிழக அரசியலை தன்னை சுற்றி சுழல வைத்தவர், தேசிய அரசியலிலும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் பெரும் பங்காற்றியவர். அவர் கூட ஒரே அவர் காலத்தில் கூட ஒரு கூட்டணி ரெண்டு தேர்தல்களில் தொடர்ந்து இருந்தது கிடையாது. அதுவும் வெற்றி கூட்டணியாக இருந்தது கிடையாது.
ஒரு கூட்டணி ரெண்டு தேர்தலில் இருந்தது கிடையாது, அதுவும் வெற்றி கூட்டணியாக இருந்தது கிடையாது. இங்கே ஒரே கூட்டணி மூணு தேர்தலில் வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கு. ஒரு அசம்பிளி எலெக்ஷன், ரெண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லிமெண்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட், இருபத்தொன்று அசம்பிளி. ஒரே கூட்டணி கலைஞர் காலத்தில் கூட ரெண்டு தேர்தல்களில் தொடர்ந்தது கிடையாது. இங்கே ஒரே கூட்டணி ரெண்டு தேர்தல் அல்ல, மூன்று தேர்தல் வெற்றி கூட்டணியாக தொடருது. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக மு க ஸ்டாலின் அவர்களுடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பு தான். அதாவது வந்து இங்கே தமிழ்நாட்டில் என்ன தான் ஆன்டி பிஜேபி ஸ்ட்ராங்காக இருந்தாலும், ஒரு லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட ஆன்டி பிஜேபியாக இருக்கணும். அப்படி இருந்தாலும் கூட்டணி அமைச்சு வெற்றிகரமாக போகிறதுன்றது பெரிய விஷயம். அந்த விதத்தில் ஸ்டாலினுடைய பங்களிப்பு என்பது வந்து மிகப்பெரிய பங்களிப்பு. அதனால் அவங்க நடத்துகிற விழா என்பது அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அது ஒரு it's a big achievement. அதை வந்து நான் சொல்கிறேனே, எண்பத்தி ஏழுலேருந்தெல்லாம் நான் பார்க்குறேன். நான் அவங்க முப்பெரும் விழான்றது வந்து அண்ணா, பெரியார், கலைஞர் பிறந்த நாள் பாரா அது ஏதோ பண்ணுவாங்க அவங்க. பட் அதில் கட்சிகள் அவங்க கட்சிக்காரர்கள் தான் இருப்பாங்க. இந்த முறை கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரையும் அரவணைச்சு போகிறதுன்றது வந்து பெரிய விஷயம்தான். ஆகவே இந்த பெரிய வெற்றிக்கு பிறகு ஒரு முப்பெரும் விழா கொண்டாடுவது அவங்கள பொறுத்தவரையில் ஒரு தேவைப்படக்கூடிய நியாயமான ஒன்று என்று தான் நான் கருதுகிறேன்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.